بسم الله الرحمن الرحيم. قل هو الله أحد، الله الصمد، لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. துல்ஹஜ் எட்டாம் நாள் ஹாஜிகள் ஹஜ்ஜி செய்ய வேண்டிய அமல்களை எட்டாம் நாள் செய்ய வேண்டிய அமல்கள். இதுதான் மினாக்கு போற வழி. இந்த வழியை தான் நடந்து போறவங்க போவாங்க. பஸ்ஸுக்கு தனி ரூட் இருக்கும். எட்டாம் நாள் மினாக்கு போகக்கூடிய அசிசியால இருந்து மினாவுக்கு போவாங்க. மினாவுக்கு போகக்கூடிய வழி. இது எல்லாமே மினாவுடைய டென்ட் தான். இந்த மாதிரி தான் கூடாரம் இருக்கும். மினா டென்ட்ல வந்து ஒரு ரூமுக்கு ஒரு டென்ட்டுக்கு பத்து பேரு, பதினஞ்சு பேரு, இருபது பேரு, முப்பது பேரு, ஒவ்வொரு மூணு நம்ம கவர் முடியக்கூடிய அளவு எவ்வளவு ஒரு பெட்டு தான். அதுதான் தங்கி இருக்கணும். ரொம்ப பொறுமையா இருக்கணும். அந்த மூன்று நாள் நீங்க தங்கி இருக்கணும். மினாவில போனதுல நீங்க தான் இருப்பீங்க. அவங்க உங்களுக்கான ஒரு பெட்டு போட்டிருப்பாங்க. அதுல நீங்க தங்கி இருக்கணும். சகோதரத்துவமா இருக்கணும். அங்க இருக்கக்கூடிய பாத்ரூம் தான் நீங்க பயன்படுத்தணும். வெளியே உங்களுக்கு பாத்ரூமுக்கு நீங்க யூஸ் பண்ணிக்கணும். மினாவுடைய டென்ட்டை பாருங்க, இப்படிதான் இருக்கு டென்ட். இந்த ஒரு டென்ட்லையும் இப்பதான் கட்டில் சில இடங்கள்ல கட்டில் போட்டிருக்காங்க, ஒரு சில இடங்கள்ல பெட்டு போட்டிருப்பாங்க. இந்த ஒரு ஒரு பெட்டு போட்டிருக்காங்க. இவ்வளவு பேர் மக்கள் எல்லாமே இருப்பாங்க. ஆண்களுக்கு தனியா இருப்பாங்க, பெண்களுக்கு தனியா இருப்பாங்க. இது ஆண்கள் பகுதி. மினா டென்ட்டு நீங்க தங்குறீங்கல்ல, லொகர் தொழுகணும், அசர் தொழுகணும், அந்த நேரத்துல அங்கேயே இருக்கக்கூடியவர்கள்ல தொழு இமாம் இருப்பாங்க, அறிந்தவர்கள் இருப்பார்கள், தொழு வைப்பாங்க. மினாவுல எட்டாம் நாள்ல லோகர் தொழுவீங்க, அன்னைக்கு வந்து அசர் தொழுவீங்க, மகரிப் தொழுவீங்க, இஷா தொழுவீங்க, ஃபஜ்ருடைய மறுநாள் காலை ஒன்பதாம் நாள் ஃபஜ்ருடைய தொழுகையும் இந்த டென்ட்டு உள்ளவே தொழுவு நடக்கும். அந்த நிலையை நீங்க வந்து கொள்ள வேண்டும். இதான் எல்லாம் டென்ட் உள்ளது, மினால உள்ள டென்ட். இதான் மினா டென்ட்டுடைய வெளியே வெளி தோற்றங்கள். லட்சம் எல்லா ஹஜ்ஜிக்கு போயிருக்கிற எத்தனை லட்சம் இருக்கிறாங்களோ எல்லா ஹாஜிகளுமே மினாவில் எட்டாம் நாள் கண்டிப்பாக அங்கதான் இருப்பாங்க. எல்லோருமே அங்கே கூடி இருக்கக்கூடிய ஒரு இடம் தான் இது. இதெல்லாம் மினாவுடைய டென்ட் தான். ஒன்பதாம் நாள், எட்டாம் நாள் வந்து நீங்க தங்கிட்டு ஒன்பதாம் நாள் காலையில பயிர் தொழுவீங்க. பயிர் தொழுத பிறகு சூரியன் உதயமான பிறகு நீங்க அரபாவுக்கு போவீங்க. அரபாவுக்கு அரபாவில இருந்து ஒரு பள்ளியாசல் இருக்கு. அந்த பள்ளியாசலுடைய பெயர் மஸ்ஜித் நிம்ரா. அந்த பள்ளிக்குள்ள போக முடியாது, லட்சக்கணக்கான மக்கள் அங்க இருப்பாங்க இருப்பாங்க. ஆனா ஒவ்வொரு டென்ட்டில் இருக்கக்கூடியவங்க அங்க தொழு வைப்பாங்க.
பாங்கு சொல்லி லுஹருடைய தொழுகை ரெண்டு ரக்காத் தொழுவாங்க. அசருக்கு இகாமத் சொல்லி இன்னொரு ரெண்டு ரக்காத் தொழுவாங்க. ஒரே டைம்ல லுஹருடைய நேரத்திலேயே உங்களுக்கு லுஹரை அசரை தொழுவாங்க. ஹஜ்ஜுடைய மிக முக்கியமான அமல். பிறை ஒன்பதாம் நாள் அரபாவுடைய மைதானத்துல நீங்க இருக்கக்கூடிய அந்த டென்ட்டுகள்லயே இருக்கக்கூடிய இரு அறிஞர்கள் இருப்பாங்க. லுஹருடைய தொழுகையும் அசருடைய தொழுகையும் நடக்கும். அதுக்கு பிறகு நீங்க சூரியன் மறைகின்ற வரை நீங்க செய்ய வேண்டிய அமல் துவா, துவா செய்ய வேண்டும். இந்த பாருங்க, மாடலுக்காக போட்டிருக்காங்க. எல்லாம் வெளியில இருந்து ஆண்கள் பேர் துவா செய்யலாம், பெண்கள் நீங்க டென்ட் உள்ளவே இருந்து துவா செய்யலாம். நான் சூரியன் மறைகின்ற வரை கண்டிப்பாக இருக்கணும். அரபாவுடைய நாள் மிக முக்கியமான நாள், சிறப்பு மிக்க நாள், மகத்துவம் மிக்க நாள். அல்லாஹ் வந்து அந்த அடியார்களை நரகத்திலிருந்து விடுவிக்கிறான். நீங்க கேட்கிற துவாக்கள் அல்லாஹ் கபூலாக்குறான். நீங்க என்ன கேட்கிறீங்களோ அதை கொடுக்கிறதுக்கு அவன் தயாராக இருக்கிறான். எனவே அந்த நேரங்களில் நாம் பிரார்த்தனையில் கண்டிப்பாக ஈடுபாடோடு இருக்க வேண்டும். இது எல்லாமே உங்களுக்கு அதுக்கு அடுத்து அரபா. இந்த சூரிய மறையெல்லாம் அரபாவுடைய இடம் தான். அரபா வந்து ஃபுல் பெரிய ஏரியா வரும். அது ஹஜ் அது அரபான்னு ரசூலுல்லாஹி தான் சொன்னாங்க. ஒவ்வொரு ஆளும் ஒரு மூலையில இருப்பாங்க. அந்த திடல் ஃபுல்லா சுத்தி இருப்பாங்க. அங்க ஜபல் ரஹ்மா எங்க இருக்குன்னு கண்டுபிடிக்க முடியாது. சில பேர் அந்த மஸ்ஜித் நிம்ரா கூட நம்மளால பார்க்க முடியாத அளவுக்கு இருக்கு. ஆக வந்து ஒவ்வொரு ஆட்களும் அரபா மைதானத்தில் கண்டிப்பாக சூரியன் மறைகின்ற வரை இருக்க வேண்டும். அந்த அரபாவுடைய திடலில் தான் நாம யார் கூட போனோமோ அவங்களோட சேர்ந்து போய் வரணும் இன்ஷா அல்லாஹ். முஸ்தலிஃபா. இந்த சூரியன் மறைந்த பிறகு என்ன செய்வாங்க? நீங்க அங்கிருந்து புறப்பட்டு முஸ்தலிஃபாவுக்கு போகணும். முஸ்தலிஃபா போன பிறகுதான் மகரிபையும் இஷாவையும் சேர்த்து நீங்க தொழுவணும். கூடுமான அளவுக்கு எந்த இடத்துல பாத்ரூம் இருக்கோ அந்த இடத்துல தங்கிங்க. ஏன்னா அதுதான் உங்களுக்கு காலையில ஃபஜ்ர் தொழுறதுக்கும் பாத்ரூம் போறதுக்கும் வசதியா இருக்கும். நீங்க மதியம் தொழுது கிளம்பி போகலாம். முஸ்தலிஃபாவில் யாருக்கும் எந்த டென்ட்டுமே கிடையாது. எப்படி அரபால டென்ட் இருக்கும், மினாவில டென்ட் இருக்கும்னா முஸ்தலிஃபாவில் டென்ட் கிடையாது. நீங்க தங்கக்கூடிய போதாம அந்த ராத்திரி போய் பத்தாம் நாள் வருவீங்க, அப்போ உங்களுக்கு முஸ்தலிஃபாவில் யாருக்கும் எந்த டென்ட்டுமே கிடைக்காது. இதுதான் முஸ்தலிஃபாவுடைய இடம். அங்கதான் கல் எடுக்கிறவங்க கல் எடுப்பாங்க, மினாலையும் கல் எடுக்கிறாங்க, அங்கதான் எடுக்கணும்னு கட்டாயம் கிடையாது. அங்க எடுக்கிறவங்க எடுத்துக்கொள்ளலாம். அது பாருங்க, முஸ்தலிஃபால போன பிறகு அன்னைக்கு வெளியிலேயே தான் டென்ட்டே காணப்படும். ஒரு டென்ட் கூட இருக்காது. வெளியில தான் எல்லாருமே சொல்லுவாங்க. மகரிப், இஷா, ஃபஜ்ர் மூணு வேளை சொல்லுவாங்க. சொல்லுவாங்க மூணு வக்துடைய தொழுகை. இந்த கல் எடுக்கிறது காட்டுறாங்க. நீங்க வந்து கல் எடுத்து போய் பத்திரமா வச்சுக்க வேண்டியதுதான். மினாலே போய் எடுக்கலாம். சில பேருக்கு மினால முஸ்தலிஃபால தான் எடுக்கணும்னு சொல்லுவாங்க. அது அப்படி கிடையாது. எங்க இருக்குதோ வந்து எடுத்துக்கொள்ளலாம். இங்க பாருங்க, முஸ்தலிஃபால கிடைக்கிறது இந்த மாதிரிதான் எல்லாரும் வெளியே போவாங்க. யாருக்கும் எந்த டென்ட்டுமே கிடையாது. என்ன ஹை குவாலிட்டி ஹஜ் சர்வீஸ்ல போனாலும் முஸ்தலிஃபாவில் வெட்ட வெளியில் தான் அந்த நாட்டு மன்னர் வந்தாலும் வெளியில் தான் இருக்கும். அதுதான் ஹஜ்ஜுடைய முக்கியமான ஒரு அமல்களில் ஒன்று.
அந்த முஸ்தலிஃபாவில மஷஅருல் ஹராம் அல்லாஹ் தஆலா திருமறை குர்ஆன்ல சொல்றான், வதுகுருல்லாஹ் இன்தல் மஷஅரில் ஹராம். மஸ்ஜித் ஹராமிலே மஷஅருல் ஹராம் என்ற ஒரு பள்ளிவாசல், முஸ்தலிஃபாவில் இருக்கக்கூடிய பள்ளிவாசலுடைய பெயர் மஷஅருல் ஹராம். மினாவில் இருக்கக்கூடிய பள்ளிவாசல் பேர் மஸ்ஜிதுல் கைஃப். முஸ்தலிஃபாவில் இருக்கக்கூடிய பள்ளிவாசல் பேர் மஸ்ஜித் மஷஅருல் ஹராம். அரஃபாவில் இருக்கக்கூடிய பள்ளிவாசலுடைய பெயர் மஸ்ஜித் நிம்ரா. இதெல்லாம் ஞாபகம் வச்சுக்கோங்க இன்ஷா அல்லாஹ். முதல்ல பத்தாம் நாள் பத்தாம் நாள் நீங்க முஸ்தலிஃபாவிலிருந்து மஸ்ஜித் தூருக்கு வந்த உடனே முதல் நாள் பெரிய சைத்தானை கல்லடிங்க. மஸ்ஜிதுல் ஜம்ராத்துல் குப்ரான்னு சொல்லுவாங்க. பெரிய சைத்தானுக்கு மட்டும் ஏழு கல் அடிங்க. பத்தாம் நாள் பத்தாம் நாள் பெரிய சைத்தானுக்கு மட்டும் ஏழு கல் அடிக்கணும். நீங்க அடிக்க போகும்போது பிஸ்மில்லா அல்லாஹ் சொல்லி நீங்க எடுத்து அடிக்க போகணும். அடிச்சுட்டு இந்த மாடல் போட்டிருக்காங்க. இதுல ஒரு கல்லு தான் பெரிய பெரிய சைத்தானுக்கு மட்டும் தான் பத்தாம் நாள் அடிக்கணும். இது அடிக்கிறதுக்கு போற வழி, இந்த அடிக்க போறதுக்காக வழி கூடாது போறீங்கள சைத்தான் கல் அடிக்கிற போற வழி. இது வந்து அன்னைக்கு பத்தாம் நாள் நீங்க குர்பானி இது பெரிய சைத்தானை கல் அடித்த பிறகு குர்பானி கொடுக்க வேண்டும். யாரெல்லாம் நீங்க பணம் கட்டியிருப்பீங்க, உங்களுக்கு ரசீது கொடுப்பாங்க. சில டிராவல்ஸ்ல அவங்களே போய் யாருக்கு கொடுப்பாங்க. பணம் கட்டிட்டா நீங்க பணம் கட்டிருப்பீங்க, உங்களுக்கு ரசீது கொடுத்துருவாங்க. உங்களுடைய குர்பானி ஆட்டோமேட்டிக்கா கொடுக்கப்பட்டுவிடும். பத்தாம் நாள் உங்களுடைய குர்பானி கொடுக்கப்பட்டுவிடும். அதை பற்றி நாம் கவலைப்பட வேண்டியது. ஹஜ்ஜு வீட்டில் போறவங்களுக்கு மனசுல பதிவு வச்சீங்க, நீங்கள் கொடுக்க பணம் கட்டிய பணம் உங்களுக்கு அன்றைய தினம் கொடுக்கப்பட்டுவிடும். ஹஜ்ஜுடைய குர்பானியுடைய கடமை உங்களுக்கு நிறைவேற்றப்படும். அதனுடைய போட்டதான் இது. குர்பானி கொடுக்குறவங்களுக்கு தேவைப்பட்டால் அதை கொடுத்து மாமிசம் வாங்கிக் கொள்ளலாம். குர்பானி கொடுத்த பிறகு அடுத்த தலைமுடியை இறக்க வேண்டும். ஆண்களை பொறுத்தவரை மொட்டை அடித்துக் கொள்ள வேண்டும். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் துஆ செஞ்சாங்க, அல்லாஹும்ம இர்ஹமல் முஹல்லிகீன். மூன்று தடவை அல்லாஹ்வுடைய தூதர் துஆ செஞ்சாங்க. மொட்டை அடித்துக் கொள்வதற்கு அல்லாஹ் தஆலா கிருபை செய்வார்கள். ஆண்களை பொறுத்தவரை அங்கே மொட்டை அடித்துக் கொள்ள வேண்டும். பெண்களை பொறுத்தவரை நீங்க ரூம் மினாவுடைய டென்ட் உங்களுடைய ரூமுக்கு மினாவுக்கு போன பிறகு தலைமுடியுடைய கடைசி பகுதியை கத்தரித்துக் கொள்ள வேண்டும். அது முடிந்த பிறகு இஹ்ராமுடைய ஆடையை களைத்துக் கொள்ளலாம். இஹ்ராம் ஆடை சாதாரண ஆண்களை பொறுத்தவரை சாதாரண ட்ரெஸ்லயே நீங்க மக்காவை நோக்கி புறப்பட வேண்டும். மக்காவை நோக்கி தவாஃப் செய்யணும். அந்த நாள் தான் பத்தாம் நாள். அன்னைக்கு சைத்தானை கல்லடிச்சிட்டு குர்பானி கொடுத்துட்டு முடி இறக்கிட்டு இஹ்ராம் களைந்த பிறகு மக்காவுக்கு சென்று தவாஃப் செய்யணும். இது தவாஃபை இஃபாதா, தவாஃபை குதும், தவாஃபை ஜியாரா. அதுக்கு பிறகு சஹி செய்யணும். இந்த தவாஃபுடைய போராட்டம் இதுதான் ஹஜருல் அஸ்வத். இந்த கல்லில் தான் ஸ்டார்ட் ஆகும். இந்த பிஸ்மில்லாஹ் அல்லாஹ் சொல்லி ஆரம்பிக்கணும். இது மூடி ஏழு முறை சுற்றி வர வேண்டும். உங்களுக்கு சந்தேகம் ஆயிடுச்சுன்னா ஒழுங்கு முடிஞ்சா ஒழுங்கு செஞ்சுட்டு செய்யணும். எது சந்தேகமா ஆச்சோ அந்த சந்தேகத்துல மூணு செஞ்சமா நாலு செஞ்சமா மூணா முடிவு எடுக்குது. மூணு செஞ்சு நாலு செஞ்சமா அஞ்சு செஞ்சமான தகவல் இருந்துச்சுன்னா நாலாயிரத்துக்கு அந்த கண்டினியூ பண்ணணும். விட்டதுக்கு கண்டினியூ செய்யணும்.
அந்த அது பிறகு சை, நீங்க சஃபா மலை வந்து சஃபாவிலிருந்து மர்வாவுக்கு போனா ஒரு சுத்து, சைன்னு சொல்றது சஃபாவிலிருந்து மர்வா, மர்வாவிலிருந்து சஃபா, இப்படி ரெண்டு சுற்று. மர்வா சஃபாவிலிருந்து மர்வாவுக்கு போனா ஒரு சுற்று முடிஞ்சிடும். திரும்பி மர்வாவிலிருந்து சஃபாவுக்கு வந்தா இரண்டாவது சுற்று முடிஞ்சிடும். ஏழாவது சுற்று மர்வாவிலிருந்து இருக்கும். முதல்ல தவாவை குது பண்ணுவீங்க, சை பத்தாம் நாள் செய்ய வேண்டிய அமல் வெளியே போட்டுருக்காங்க. இங்கிருந்து ஆரம்பிச்சு அங்க முடியும், இங்கிருந்து முடியும். ஏழாவது சுற்று வந்து உங்களுக்கு மர்வாவில் முடிந்துவிடும். சஃபா ஆரம்பிக்கிறது எல்லை போட்டிருக்காங்க. இந்த எல்லை தான் சஃபாங்கிற மலையில மேலே மூணு கிலோமீட்டர் இருக்கு. அண்டர் கிரவுண்ட் கீழே செய்வாங்க, மேலே செய்வாங்க, அதுக்கு மேலே மூணு தளம். வண்டியில போறவங்களுக்கு தனி இடம். நீங்க எந்த மாதிரி வசதி இருக்கோ அதுக்கு அந்த மாதிரி நீங்க செய்து கொள்ள வேண்டியது. சஃபா மரவுடைய இடம் தான் போட்டிருக்காங்க. இது சஃபா மரவுடைய முன்னாடி இருந்த மலைகள். இந்த இடத்துல தான் ரசூலுல்லாஹ் துவா செஞ்சிருக்காங்க. இன்னைக்கு நீங்க இதெல்லாம் ஃபுல்லா போய் பார்க்க முடியாது. எங்க இடம் கிடைக்குதோ அங்க நின்று துவா செஞ்சுட்டு போகணும். குறிப்பா மறந்துடாதீங்க, சஃபாவில் நிற்கும் பொழுது லா இலாஹ இல்லல்லாஹ் வல்லாஹு அக்பர், லா இலாஹ இல்லல்லாஹ் வஹ்தஹு லா ஷரீக லஹு, லஹுல் முல்கு வ லஹுல் ஹம்து வ அலா குல்லி ஷைஇன் கதீர், லா இலாஹ இல்லல்லாஹ் வஹ்தஹு வ அன்ஜஸ வஅதஹு வ நஸர அப்தஹு வ ஹஸமல் அஹ்ஸாப் என்ற துஆவை மூன்று முறை ரசூலுல்லாஹ் சஃபாவில் ஓதியிருக்காங்க. அதை நீங்க ஓதிட்டு போகணும் இன்ஷா அல்லாஹ். ஐயாம் தஷ்ரீக். இப்போ நீங்க இங்க முடிஞ்ச பிறகு திரும்ப மினாக்கு வந்துருவீங்க. மினாவில வந்து மூன்று நாள் வருவீங்க, பதினொன்று பன்னெண்டு, சில பேர் பதிமூணு வரைக்கும் இருப்பாங்க. கடமை வந்து பன்னெண்டாம் நாள் கண்டிப்பாக செய்யணும். இந்த பதினொன்று நாள் இருக்கும் பொழுது மூன்று சைத்தானுக்கு கல்லடிக்கும் ஒரே நேரத்தில். சூரிய சாயந்தரத்திலிருந்து சின்ன சைத்தான், நடு சைத்தான், பெரிய சைத்தான். இரண்டு சைத்தான், முதல் சைத்தான் நடு சைத்தான் அடிச்சு துவா செய்யணும். மூன்றாவது சைத்தான் அடிச்சு துவா செய்யாம வீட்டுக்கு வந்துடும், ரூம் வந்துடும். அந்த போகக்கூடிய வழி பாதையை பார்த்துங்க. நீங்களே அங்கே எல்லா மக்களும் போவாங்க, அது பின்னாடியே போங்க, நின்று அடிங்க. அதே போல மக்கள் வந்து முடியாதவங்க இருப்பாங்க, ரொம்ப முடிய வர முடியல அவருடைய கல்லை கூட போறவங்க வாங்கி அடிக்கலாம். முதல்ல தனக்காக அடிச்சுட்டு பிறருக்காக அடுத்து அடிக்கணும். இதான் ஜம்ரத்துல் உஸ்தா, நடு நடு சைத்தான். இரண்டாவது சைத்தான் ஜம்ரத்துல் ஆயா பெரிய சைத்தான், ஒக்குவா பெரிய சைத்தான் குபரான்னு சொல்லுவாங்க, அது ஒக்குவான்னு சொல்லுவாங்க. அதுக்கு பிறகு நீங்க அந்த எட்டாம் மூணு இரண்டு நாள் பன்னெண்டு நாள் இருந்தா சில டிராவல்ஸ் வந்து பதிமூணாம் நாள் இருப்பாங்க. கடமை வந்து பன்னெண்டாம் நாள் முடிஞ்சிச்சு. நீங்கள் லோருக்கு அடிச்சுட்டு அந்த சூரியன் மறைவதற்கு முன்பாக மினா விட்டு ரூமுக்கு வந்துடணும். சூரியன் மறைஞ்சிட்டா நீங்க கண்டிப்பாக பதிமூணாம் நாள் இருக்க வேண்டிய வரும். நீங்க மினா விட்டு வெளியே வருவதாக இருந்தால் மகரிபுடைய வக்து வருவதற்கு முன்னாலேயே அதிலிருந்து வெளியே வந்துடணும். ஏன்னா சில பேர் சாதாரணமா இருக்கிறாங்க, போய்க்கலாம் போய்க்கலாம்னு மகரிப் இஷா நேரத்தில் கிளம்பி போறாங்க. அப்படி கூடாது. மகரிபுடைய வக்து வரத்துக்கு முன்னாடி வெளியே ஆயிடும். நீங்க ரெண்டாம் நாள் பன்னெண்டாம் நாளோட முடிக்க வேண்டும் என்ற முடிவு எடுத்து விட்டால், உங்களுடைய ஊர்ல எப்படி முடிவு எடுக்கிறாங்க தெரியாது, நீங்க முடிவு எடுத்து விட்டால் மகரிப் வக்து வருவதற்கு முன்னால் மினாவை விட்டு அசிசியா உங்களுடைய ரூமுக்கு நீங்க வந்துடணும். அப்ப பன்னெண்டாம் நாளோட உங்களை முடிஞ்சு போச்சு. அடுத்த கடமை நீங்கள் மக்கால் எத்தனை நாள் தங்குறீங்களோ தங்கி முடித்து பயணம் புறப்படுகின்ற அன்றைக்கு ஹஜ் தவாஃபுல் விதா பயண தவாப் செஞ்சுட்டு நீங்க ஊருக்கு வரணும் இன்ஷா அல்லாஹ். இந்த மாதிரி நீங்க ஏறாமுடைய நேரத்துல பயன்படுத்தக்கூடிய விஷயங்களை செய்யலாமா செய்யலாமா கேள்வி இல்லை. இப்ப அந்த மாதிரி உங்களுக்கு வாட்சி கட்டலாம், நீங்க அதே மாதிரி கையில மோதிரம் போட்டுக்கலாம், சப்பல் போட்டுக்கலாம், கண்ணாடி போட்டுக்கலாம், குடை பிடிச்சிக்கலாம். நீங்க ஆகுமான விஷயங்கள் உங்களுக்கு போட்டு பேக் வச்சுக்கலாம், உங்களுடைய பெல்ட் கட்டிக்கலாம். இந்த மாதிரி பல விஷயங்களை உங்களுக்கு உடமைகளை பாதுகாத்து பேக் தையத்தானே இருக்கு, தூக்கிட்டு போலாமா கொள்ளலாமா அப்படின்னு கேட்பாங்க. அதனால இவைகள் எல்லாமே ஆகுமானவைகள். உங்களுக்கு குடை எடுத்துக் கொள்வது, கண்ணாடி போட்டுக் கொள்வது, வாட்சி கட்டிக் கொள்வது, இதெல்லாம் உங்களுக்கு ஆகுமானது என்பது தெரிந்து கொள்வது. அடுத்து உங்களுக்கு அந்த நீங்க வந்து இஹ்ராமுடைய ஆடைக்கு முன்னாடி கத்தரித்துக் கொள்வது, பெண்கள் அனுமதிக்கப்பட்ட செய்யக்கூடாதவைகளை உங்களுக்கு போட்டுக்கலாம். இல்ல நீங்க உங்களுக்கு தேவையான தைக்கப்பட்ட ஆடை ஆண்கள் அணியக்கூடாது. அதனால அது கோட்டு கோட்டு அந்த இஹ்ராமுடைய நேரத்துல போடக்கூடாது. அதே போல முக்கியமான ஒன்று என்னன்னா, நம்ம ஹரம் போய்விட்டாலே அபயம் பெற்ற பூமி, எந்த ஒரு பொருளையும் நம்ம கீழே கடந்த எடுக்கக்கூடாது. ஹரம்ல எந்த ஒன்றையும் வேட்டையாடக்கூடாது, ஒருவரை கொல்லக்கூடாது, அங்க எந்த ஒரு பொருளையும் எந்த ஒரு பொருளையும் கொடுக்கக்கூடாது. அந்த மாதிரி எல்லாம் மார்க்கம் நமக்கு ஹரமாக ஆக்கியிருக்கு. ஹரம் நிறைந்த இடம். அதனால ஒரு பொருள் கிடக்குது போய் புடிஞ்சு எடுக்கணும், இதெல்லாம் நம்ம நம்ம எந்த நோக்கத்திற்காக போகணுமோ அதை இபாதத்தில் கவனமாக இருந்து கொள்ள வேண்டும். அல்ஹம்துலில்லாஹ், இவைகள் சொல்லப்பட்டிருக்கு. மற்றபடி இன்ஷா அல்லாஹ் உங்களுக்கு ஒரு சிறிது நேரம் ஆலிமா சாதியா அவர்கள் பெண்கள் சம்பந்தமாக சில விஷயங்கள் சொல்லுவாங்க, சொல்ல இருக்கிறார்கள். இன்னும் ஒரு கொஞ்ச நேரம் இருந்து அந்த பயானை இருந்து கேட்டு முடித்துக் கொண்டு நாம் போவோம் இன்ஷா அல்லாஹ். அஸ்ஸலாமு அலைக்கும்.